ஹாய், உங்கள் அரவிந்த் பேசுகிறேன் Sri Sangu Sakkaram சேனல்லேருந்து. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா மடக்கு படிக்கட்டு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பில்டர் சார் தயாவோட சேர்ந்து கோஆர்டினேஷனில் நிறைய பில்டிங் ரிலேட்டட் வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். உங்களோட ஒவ்வொரு சந்தேகத்தையும் நாங்கள் தீர்த்து வைக்கிறதுக்காகவே இருக்கோம். எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா மடக்கு படிக்கட்டு ஃபுல்லாக வந்து கட்டிகிட்ருக்கோம். இது நீங்கள் வந்து ரைஸு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து மட்டப்பலகைன்னு சொல்லுவாங்க. மட்டம் எவ்வளோ மட்டம் கரெக்டாக இருக்கா, சமமாக இருக்கா அப்படின்னு சொல்லி வந்து வேலிடேட் பண்ணணும். ஒவ்வொரு படிக்கும் வந்துட்டு வந்து கரெக்டாக வந்து வெரிஃபை பண்ணணும். அதுக்கு ஏற்றாப்புல தான் சென்ட்ரிங் அடிக்கணும். கீழே பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து அந்த படிக்கட்டு ஆரம்பிக்கிற இடத்துல இது மாதிரி கம்பி கீழேருந்து வந்திருக்கும். அந்த கம்பியை கரெக்டாக வளைச்சி அதை வந்து லிங்க் பண்ணணும் பக்காவாக. அந்த லிங்கிங் வந்து பண்ண மாட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல விரிசல் விழுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும். படிக்கட்டோட பலமும் வந்து அதிகமாக அடி வாங்கும். அது வந்து கரெக்டாக வந்து பண்ணணும் நீங்கள். இது வந்து நம்ம வந்து வாட்டர் டேங்க் இருந்துச்சு, கீழே வாட்டர் சம்ப் இருந்துச்சு. அந்த சம்ப்லேருந்து அந்த கம்பியை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதை போய் இதில் வந்து வளைச்சி விட்டுட்டோம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அந்த கம் இப்போ வந்து ஸ்டெப்ஸ் போடுறோம் அப்படின்னா ஸ்டெப்ஸு பக்கத்தில் உள்ள பீம்ஸ் அதெல்லாம் வந்து கரெக்டாக மார்க் பண்ணி வச்சுக்கணும். மார்க் பண்ணி வச்ச அப்புறம் எவ்வளோ வந்துட்டு அளவு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழேயே இன்பில்ட்டாக விற்குங்க நம்மளுக்கு. இந்த பலகை பார்த்திங்க அப்படின்னா இன்பில்ட்டாக விற்கும். அதில் ரைஸ் எவ்வளோ, அதேமாதிரி அகலம் எவ்வளோ அப்படிங்கிற ஏற்ற மாதிரி பலகை வந்து வாங்கிக்கணும். வாங்கி அடிச்சுக்கலாம். ஒரு வாட்டி நீங்கள் இதை அடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்தடுத்ததுக்கு நம்ம வந்து ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ரைஸ் அப்படின்னா மேலே ஏறுறது, படி ஏறுறது, அது பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சு தான் இருக்கணும். மேக்ஸிமம் ஆறு இன்ச்சு இருக்கணும். செவன் இன்ச்செல்லாம் வந்து வச்சோம் அப்படின்னா க ஏறுறதுக்கே கஷ்டமாக இருக்கும். செவன் இன்ச்சு எயிட் இன்ச்செல்லாம் குத்து குத்தாக நான் ஏறுற மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா கீழே கால் வைக்கிற இடம், அந்த இடம் பார்த்திங்கன்னா பத்து இன்ச்சு இருக்கணும். பத்து இன்ச்சுலேருந்து ஒரு அடி இருக்கணும். அதுக்கு மேலே வச்சாவும் வந்துட்டு வந்து ரெண்டாவது படி எடுத்து வைக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஒவ்வொரு படியிலையும் வந்துட்டு அளவு வந்து பார்த்துக்கணும். மட்டமாக இருக்கா அப்படிங்கிறத வந்துட்டு வெரிஃபை பண்ணிக்கிட்டே இருக்கணும் கரெக்டாக. எந்த ஒரு டீவியேஷனும் இருக்கக்கூடாது அந்த மட்டம் பார்க்குறதுல. இதில் எவ்வளோ தூரம் காங்கிரீட் போடணும், எவ்வளோ தூரத்தில் வந்துட்டு அடுத்த படி வரணும் அப்படிங்கிறது வெரிஃபை பண்ணிக்கணும். இந்த கம்பி வைக்கிறதுக்கு கீழே கவர் பிளாக்கு வைக்கணும் நிச்சயமாக. இந்த கம்பி வந்து ஃபுல்லாக வச்சிடுறாங்க. வச்ச அப்புறம் கீழே வந்து கவர் பிளாக்கு வச்சு அந்த இடைவெளி வந்து கொடுக்கணும். பலகைக்கும் வந்து கம்பிக்கும் இடைவெளி வந்து கொடுக்கணும். அந்த கவர் பிளாக்கு வைக்கிறத தவறாமல் வந்துட்டு வந்து கடைபிடிக்கணும். அப்படி அடித்தா தான் படிக்கட்டு வந்து நல்லா பலமாக இருக்கும். இப்போ வந்து ஃபுல்லாக வந்து சிமெண்ட் போட்டு எல்லாமே காங்கிரீட் போட்டு முடிஞ்சிச்சு. முடிஞ்ச அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கீழே இருக்கிற அந்த முட்டை எடுக்கவே கூடாது எந்த காரணத்தை கொண்டும். இருபத்தோரு நாள் அந்த முட்டை வந்து இருக்கணும். ஏன்னா வந்து இதை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க மேக்ஸிமம். இப்போ யூஸ் பண்ணுறப்ப அதோட பலம் வந்துட்டு வந்து குறையும். அதனால் க்யூரிங் பண்ணிகிட்டே இருக்கணும். ஃபைவ் டேஸ் மினிமம் வந்து க்யூரிங் பண்ணணும். மேலே வந்து சாக்கு பையை போட்டுட்டு க்யூரிங் பண்ணணும். இதுக்கு அடுத்தது தான் வந்துட்டு ப்ராசஸ். இப்போ தான் பிரிச்சிருக்காங்க. இதே மாதிரி அடுத்த படிக்கட்டுக்கான எக்ஸ்டென்ஷனுக்கு கம்பியை வந்து நிச்சயமாக எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அந்த கம்பியை வந்து பார்த்துங்க. இதில் இதில் அடுத்த படி எப்படி வைக்கணும், ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்துட்டு அடுத்தடுத்தது வந்துட்டு வீடியோவில் பார்க்கலாம். இதில் படிக்கட்டு பார்த்திங்க அப்படின்னா முட்டு கொடுக்குறது, அதே மாதிரி பக்கத்தில் வந்துட்டு வந்து ஹேண்ட் ரெயிலு, வேறு ஏதாச்சும் நீங்கள் டிசைன் வைக்க போகிறீங்க அப்படின்னா எல்லாமே இதிலே டிசைன் பண்ணிங்க.